வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகிய hf சினை மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு 15 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு நெட் நீளமான மாடுங்க. ஒரு ஹெச்எப்பில் நல்ல கிராஸ் ப்ரீடான மாடுங்க. வெயில் கிளைமேட்டெல்லாம் தாங்கி இருக்குங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. மடி கூச்சமெல்லாம் இல்லவே இல்லை. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. 15 லிட்டர் வந்து கறவை தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி எல்லாமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு லட்சணமான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிவாலைங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 65,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.